அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மே பத்தாம் தேதி உருவாகக்கூடிய லட்சுமி நாராயண யோகத்தின் அடிப்படையில் கடகராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப்பெறப்போகிறது, என்ன மாதிரியான விபரீத ராஜ யோகங்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது லட்சுமி நாராயண யோகத்தின் அடிப்படையில் பணவரத்து உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமைய பெறுங்க. வெளியூர் பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். உடல் ஆரோக்கியம் மேன்மையடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். புதிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாக அமைவாங்க. அவர்கள் மூலமாக உங்களுக்கு பல நன்மைகள் நடக்கக்கூடிய வகையில் அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலைகளும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமான பலன்களை தருங்க. பெரியோர்களினுடைய உதவியும் தக்க சமயத்தில் கிடைக்கப்பெறும். இந்த காலகட்டத்தில் மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் உண்டாகும். துணிச்சலுடன் எந்த ஒரு காரியத்திலையுமே ஈடுபட்டு சாதகமாக செய்து முடிச்சிடுவீங்க. அதே மாதிரி வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா நிம்மதியும் சுகமும் அதிகமாகும். புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை செல்ல வேண்டியும் வரலாம். பணவரத்து திருப்திகரமாகவே இருக்கும். பல வகைகளில் பிறர் உதவி கிடைக்கப்பெறுவீங்க. புத்தி சாதுரியம் அதிகரித்து காணப்படும். யாருக்குமே வாக்குறுதிகள் கொடுக்கறத மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. தொழில் வியாபாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிதானமாக தாங்க நடக்கும். உறவினர்களுடன் சுமூகமான போக்கு காணப்படும். எல்லா விதமான காரியங்களுமே உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். பண வரத்து உங்களுக்கு திருப்தி தர வகையில் அமையப்பெறுகிறது. பக்தியில நாட்டம் அதிகரித்து காணப்படும். பண வரவு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால் நீங்கள் மகிழ்ச்சியில் திக்குமுக்காடுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்ப்புகளும் அகல பெறுங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு கூட சொல்லலாம். உதவிகளை செய்து மன திருப்தி அடைவதற்கான வாய்ப்பு இருக்கு. கொடுத்த வாக்கு எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன்களை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கி திருப்தி நிலவ ஆரம்பிக்கும். பணவரவு எதிர்பார்த்தபடி வந்து சேரும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வாக்கு வன்மையால் எடுத்த காரியத்தை சிறப்பாகவே செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்து வந்த போட்டிகளும் விலகும். பணியாட்கள் மூலமா காரிய அனுகூலங்கள் உண்டாகலாம். சரக்குகளை பாதுகாப்பாக வைப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உழைப்பு அதிகரிக்கும். எந்திரங்களை இயக்குபவர்கள் கொஞ்சம் கவனமாயிருங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் குதூகலமும் ஏற்படுங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒற்றுமையுடன் செயல்படுவாங்க.
கணவன் மனைவிக்கிடையே இருந்த மன வருத்தம் நீங்கும். குழந்தைகள் உங்கள் சொல்படி நடப்பது மனதுக்கு மகிழ்ச்சி தர வகையில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. தொழில் வியாபாரத்திற்கு தேவையான பண உதவி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். எதிர்பார்த்த லாபமும் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி தொழில் போட்டிகள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்க பெறும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வாக்கு வன்மையால் காரிய வெற்றி பெறுவாங்க. குடும்பத்தில் வீண் விவாதங்களை மட்டும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே ஒரு முடிவுக்கு வந்துடும் அப்படின்னு கூட சொல்லலாம். பணவரவு நீங்கள் எதிர்பார்த்த வகையில் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முயற்சி பண்ணுவீங்க. உத்தியோகத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளும் விலகும். நீண்ட நாட்களாக முடிக்க முடியாமல் இருந்த ஒரு காரியத்தை செய்து முடிச்சிடுவீங்க. அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய வேலைகள் திருப்திகரமாகவே நடந்து முடிஞ்சிடுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களும் தீர ஆரம்பிச்சிடும். வியாபாரத்தில் இருந்த பண பிரச்சனையும் குறையும். தொழில் விரிவாக்கம் பற்றிய சிந்தனையும் அதிகரித்து காணப்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனையும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு நான் சொல்லணும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். சுபகாரிய நிகழ்ச்சிகளும் நடைபெறும். திருமண காரியங்களும் கைகூடும். கணவன் மனைவிக்கிடையே மகிழ்ச்சியும் நிலவ ஆரம்பிச்சிடும். முக்கிய நபர்களினுடைய அறிமுகம் உங்களுக்கு கிடைக்கும். அதனால நன்மைகளும் உங்களுக்கு உருவாகும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமையை இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகப்படுத்துவீங்க. உடல் நலமும் சீரடையும். மற்றவர்களுடன் இருந்து வந்த மன வருத்தமும் நீங்க பெறும். தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். அரசாங்கம் மூலமாக நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாகவே நடந்து முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த காரியங்களுக்கான அனைத்து வித எதிர்ப்புகளும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக விலக ஆரம்பிச்சிடும். பணவரவு நாலாபுறமும் வந்து சேருவதால் பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு தெரியாத அளவுக்கு நீங்கள் குழம்பி போய் இருக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பணவரவு இருக்கும். திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல்வேறு சமயங்களில் கை கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மனக்குழப்பம் நீங்க பெறும். மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே அப்படிங்கிற கவலையும் குறைஞ்சிடும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். காரியங்களையும் சாதித்து வெற்றியடைவீங்க. சாமர்த்தியமாக பேசி காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிச்சிடுவீங்க. நீண்ட தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்களும் நன்மையாகவே இருக்குங்க. உங்களினுடைய கூர்மையான மதிநுட்பத்தால் எந்த பிரச்சனையையுமே எளிதாக தீர்த்து விடுவீங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த தகராறுகளும் நல்ல முடிவுக்கு வரும். தொழில் வியாபாரம் திருப்திகரமாகவே நடக்கும். பார்ட்னர்கள் ஒத்துழைப்புடன் வியாபாரத்தை விரிவாக்கம் செய்ய முற்படுவாங்க. இந்த காலம் கடிதம் மூலமாக வரக்கூடிய தகவல்கள் கூட நல்ல தகவலாகவே இருக்க பெறும். வரவேண்டிய பணமும் உங்களுக்கு வந்து சேரும். கஷ்டங்கள் அனைத்துமே குறைஞ்சிடுங்க. மாணவர்களுக்கு கல்வியில வெற்றி பெற எடுக்கக்கூடிய முயற்சிகள் சாதகமான பலன்களை தரும். எதுலையுமே வேகமாக செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு தோன்றலாம். இருப்பினும் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் அனைத்து விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா முயற்சிகளை மேற்கொண்டு சாதகமான பலன்களை பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய காலகட்டத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா திடீர் அதிர்ஷ்டம் உங்களுக்கு பல விஷயங்கள்லையும் கை கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். திடீர் ராஜயோகம் உங்களுக்கு உருவாக போகிறது. அதாவது லக்ஷ்மி நாராயண யோகத்தின் பலனாக உங்களுக்கு விபரீத ராஜயோகம் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களுக்கு உண்டாகும். இதன் காரணமாக உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பல வகையான கஷ்ட நஷ்டங்கள் தீர்ந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை தரம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் காரணமாக உங்களுடைய வாழ்க்கை ஒரு படி முன்னேற்றம் அடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். வாழ்க்கையில் ஒரு உயர்ந்த நிலையை அடைய போகிறீங்க. சொல்வாக்கும் செல்வாக்கும் அதிகரிக்கும், வாழ்க்கை மேன்மையடையும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய தகுதி தராதாரம் அனைத்துமே உயர்ந்து காணப்படும் அப்படின்னு தான் சொல்லணும். பண விஷயத்திலையுமே நீங்கள் உயர்வான சிந்தனையுடனே இருப்பீங்க. ப பண உயர்வினால் பணம் உங்களுக்கு கிடைப்பதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா சமுதாயத்தில் நீங்கள் ஒரு உயர்ந்த அந்தஸ்தை நீங்கள் பெறப்போகிறீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் திடீர் வாகன சேர்க்கை இதெல்லாம் உருவாகும். மற்றபடி பார்க்கும் பொழுது மூதாதையர் சொத்துக்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து சேர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வீடு, மனை, கட்டிடம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகமும் உங்களுக்கு உருவாக்குங்க. அதே சமயம் ஆடை ஆபரண சேர்க்கையும் உங்களுக்கு உண்டு. மேலும் பார்த்தீங்கன்னா புதிதாக வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா அந்த யோகமும் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்பும் கால சூழ்நிலைகளும் உங்களுக்கு அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையில இருந்த தேவையற்ற கவலைகள் அனைத்துமே உங்களை விட்டு நீங்க பெறும். உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவர்கள் அதனை விட்டு விட்டு இதுக்கப்புறம் உங்க உங்ககிட்ட வந்து நட்பு பாராட்ட செய்வாங்க. பாதியில நின்ற வீடு கட்டக்கூடிய பணியை மீண்டும் தொடர்வீங்க. சிலர் புதிய வீட்டிற்கு குடிபுகுவதற்கான வாய்ப்பும் இருக்கு. கணவன் மனைவிக்கிடையே திடீரென்று கருத்து வேற்றுமை தோன்றினாலும் உடனே அது சரியாகிடும். அதனால கவலை கொள்ள தேவையில்லை. பிள்ளைகள் கல்வியில முன்னேற்றமடைய தேவையான அனைத்து விதமான உதவிகளையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றவர்களிடம் கொஞ்சம் கவனமா பேச பாருங்க. அதே சமயம் உங்களுக்கு தேவையான அனைத்து விதமான உதவிகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்கப்பெறும். விளையாட்டு போட்டிகளில் பங்கேற்கும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. அதிலும் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. துணிச்சலாக எதையும் செய்து முடித்து காரிய வெற்றி அடைவீங்க. மற்றவர்களுடன் இருந்து வந்த பகையும் நீங்க பெறும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். பணவரத்தும் அதிகரிக்கும். அரசாங்கம் மூலமாக லாபமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீண்ட தூர பயணங்களால் சாதகமான பலன்களை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் அடுத்தவர் செய்யக்கூடிய நற்காரியங்களுக்கு ஆதரவாகவே இருப்பீங்க. மனம் மகிழும் சம்பவங்கள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம் உண்டாக பெறும். தடைபட்ட காரியங்களில் தடை நீங்கி சாதகமாக நடந்த முடியும். வழக்கு விவகாரங்கள்லையும் உங்களுக்கு சாதகமான நிலையே இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே விலகும், போட்டிகள் குறையும், புதிய ஆர்டர்கள் பெறுவதற்கான தடைகளும் விலகப்பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அலுவலகம் தொடர்பான அலைச்சல்கள் குறையும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் இணக்கமான போக்கு காணப்படும். கணவன் மனைவிக்கிடையில் இருந்து வந்த மன வருத்தங்கள் நீங்கி பிள்ளைகளின் எதிர்கால நலன் குறித்து கவலை உண்டாகலாம். வீண் செலவு குறையும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். இந்த காலகட்டம் திறமையான செயல்கள் மூலமாய் எடுத்த காரியம் சாதகமாகவே நடந்து முடியும். மாணவர்கள் கல்வியில முன்னேற்றத்திற்கு இருந்து வந்த முட்டுக்கட்டைகளும் விலகும். சக மாணவர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கப்பெறும். உங்களுக்குரிய பரிகாரம் சஷ்டி கவசம் சொல்லி முருகப்பெருமானை வணங்க நோய் நீங்கும், குழப்பங்கள் நீங்கும். அதே போல லக்ஷ்மி நாராயணரை வணங்கி வர செல்வம் பெருகும், உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்து காணப்படும்.